வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குடல் வாங்கியிருக்கோம். இந்த ஆட்டுக்குடலை வந்து ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆட்டுக்குடல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆட்டுக்குடலை வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்க டவல் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க குடலெல்லாம் எடுத்து நம்ம தனியாக தட்டில் வச்சுக்கிட்டு நம்ம மேலே இருக்க டவல் பகுதியை நல்லா வந்து சுட சுட தண்ணியை வச்சு அந்த டவல் மேலே இருக்க சொர சொரப்பான பகுதியெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக வந்து வழித்து சுத்தம் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து குடலெல்லாம் திருப்பிடணும். திருப்பிட்டு 4-5 டைம் தண்ணியில் கழுவிட்டு குக்கரில் வந்து ஒரு 10லேருந்து 15 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து வெந்து வந்துடும். ஒரு சில குக்கர் பார்த்திங்கன்னா ஒரு 3 விசில்லே வந்து இந்த ஆட்டுக்குடல் வெந்துடும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் இந்த குடல் வேகிறதுக்கு. அதனால் நாங்கள் வந்து ஒரு 10லேருந்து 15 விசில் வைப்போம். நல்லா வந்து இந்த குடல் வெந்து வந்ததுக்கப்புறம் வந்து தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். இல்லைன்னா சுட சுட இருக்கும். ஆறின பிறகு நம்ம கட் பண்ணால் ஈஸியாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கத்தியில் வேணாலும் உங்களுக்கு பழக்கம் அப்படின்னா கத்தியில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எங்களுக்கு அருவாமனையில் வந்து ஈஸியாக கட் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா தட்டில் ஆற வச்சிட்டோம். தட்டில் வந்து இந்த குடலெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ எடுத்து நல்லா வந்து அருவாமனையில் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆட்டுக்குடல் சாப்பிட்றதுனால நம்மளோட வயிற்றுக்கு வந்து ரொம்பவும் நல்லது. வயிற்று புண்களும் வந்து இந்த குடல் வந்து ஆற்றக்கூடியது. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குடல் குழம்பு வந்து வைக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, இலை, சோம்பு எல்லாமே போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தேங்காவும் ஃபஸ்ட்டே நாங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு கரைசல் அதிலே வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கி வந்த பிறகு அதிலே வந்து குழம்பு மிளகாய் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் வந்து இப்பயே சேர்த்துடலாம். நல்லா வந்து வதங்கி வரட்டும். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி போட்டோம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்த கலவை இதையும் சேர்த்துட்டோம். இது எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்த பிறகு குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச ஆட்டு குடலை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுக்குடல் வேக வச்ச தண்ணி இருக்கும், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆட்டுக்குடல் வந்து வேக வச்ச தண்ணி வந்து குக்கர்லேயே அப்படியே வச்சுக்கிட்டு கடாயில் எல்லாத்தையும் வதக்கி விட்டு அதில் கொட்டிட போகிறேன். குக்கர்லேயே நல்லா கொதி வந்துச்சுன்னா வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் நான் எல்லாத்தையுமே வந்து வதக்கி ஆட்டுக்குடல் வேக வச்சு தண்ணியில் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா ஒரு 2-3 டைம் கிளறி விட்டுருங்க. இது நல்லா கொதித்து மிளகாய் வெடிப்பு எல்லாம் போகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆட்டுக்குடல் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா கொதித்து மிளகாய் வெடிப்பெல்லாம் வந்து போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து கொதி வரட்டும். அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துருவோம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து அலசி ஊற்றிடலாம். அதில் குடல் குழம்பு வந்து ரொம்பவும் நல்லது. சூடாக வந்து சாப்பாடோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குடல் குருமானும் சொல்லலாம், குடல் குழம்புன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். ஓரளவுக்கு திக்காக வந்து சுண்டி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஆட்டுக்குடல் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் வந்து ஆட்டுக்குடல் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஆட்டுக்குடல் குழம்பு.